என் பையன் வீட்டில் இருந்ததை வந்து கூட்டிகிட்டு க இதுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், நான் நகை திருடுறோம்னு பக்கத்தில் திருடினாங்கன்னு சொல்லி வந்தாங்க. வந்து உன் பையனை விசாரித்து கொண்டாந்து விடுறோம்மா கொண்டாந்து விடுறோம்மான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. மொதல் நாள் சரி திங்கக்கிழமை அன்னைக்கு சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி விடு கொண்டு வந்து விடுங்க சார் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டோம். அனுப்பிவிட்டு மக்கிய நாள் சாயங்காலமாக ஒரு பத்து மணி போல் நைட்டு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தையில உனக்கிட்ட தானேம்மா இருக்கான், நீ குடுமான்னு சொல்லி ரெண்டு போ ஒரு போலீஸு பொம்பளை போலீஸையும் கூட்டிகிட்டு வந்தான். கூட்டிகிட்டு வந்து என்னை அடித்து கேட்டான். இல்லைம்மா எங்கள்கிட்ட கொடுக்கலம்மா, ஏம்மா பொய் சொல்கிற இப்படி, என் பிள்ள அப்படிப்பட்ட பிள்ள இல்லைம்மான்னு சொன்னேன். இல்லைம்மா உங்கள்கிட்ட தான் கொடுத்துருக்கான்ட்டு விடிய விடிய அடித்தேன்னு நீ என்னை கொன்னா கூட என்கிட்ட இல்லைம்மா, நல்லா இருப்பேன், என்னை ஆள விடுமான்னு. இல்லைன்னா இன்னொரு சின்ன பையன் ஒன்று என்கிட்ட இருக்கான், அவனும் ரொம்ப முடியாமல் பிள்ளை பையன். அம்மா அவனு அவனையும் போட்டு அடித்து, ஏ உங்கள் அம்மாட்ட உள்ளே சொல்லி வாங்கி தரியா? நான் இல்லை எங்கள் அம்மாட்டெல்லாம் கொடுக்கல, அவன் பொய் சொல்லுவான், அவன்லாம் அடிக்க பயந்துக்கிட்டு சொல்கிறான் அப்படின்னு சொன்னான். இல்லைடா கொடுக்குறேன்னா அவன் கையை பிடிச்சி முறிச்சான். அம்மா என் கையை பிடிச்சி முறிக்கிறாம்மா, என்னை அழுவ என்னை விட விட சொல்லுமா, என் கை வலிக்குதுமா அப்படி அப்படியும் விடலை அந்த பொம்பளை ஆள். உன் சீலையை உரிமா நாங்கள் பார்க்கணும் அப்படின்னா. இல்லைம்மா ஆளுகெல்லாம் நிற்கிறான். இல்லை நீ உரியா என்னடி அப்படின்னு சொல்லி நாலு அடி அடிச்சிச்சு. நாலு அடி அடிச்சோடனே எல்லா சீலையும் உரிஞ்சு போட்டுட்டேன். போட்டுட்டு எங்கேம்மா இருக்குது நீ நீ எங்கேனாச்சும் வச்சிருப்படின்னு காரி மூஞ்சில் துப்பி இன்னொரு ஆள் வந்து போலீஸு அந்த ஆளும் காரி என் மூஞ்சில் துப்புனாரு. புள்ள வளர்த்த லட்சணம் பத்தலையாடி நீ சொல்கிற அப்படின்னு. இல்லை சார் நாங்கள்லாம் அப்படியெல்லாம் பிள்ளையெல்லாம் வளர்க்க மாட்டோம் சார், என் பிள்ளை வேலைக்கு தான் சார் போகும், இந்த மாதிரியெல்லாம் பண்ணாது, ஏன் சார் இப்படி போட்டு அடிக்கிறீங்க கொல்றீங்களா அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. விடிய விடிய அடித்து அதோட நான் காலையில் அஞ்சு மணி வரையும் அடித்து கூட்டிகிட்டு போயிட்டான் அவனை. என்னை விட்டுட்டாங்க. விட்டுட்டு நாங்கள் அதோட வீட்டில் இருந்தோம். மக்கிய நாள் காலையில் விசாரிச்சுட்டு வா கொண்டாந்து விடுறோம்னு மறுபடியும் என்னையும் வந்து கூட்டிகிட்டு போனான் ஸ்டேஷனுக்கு. மீம் செல்லு கூட்டிகிட்டு போகல சொன்னேன், ஏங்க என்ன என்ன சார் என்னையும் கூட்டிகிட்டு போறியா, உங்கள் அவன் மகன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வாம்மா அப்படின்னு சொன்னா. சரி வாரேன்னு போனேன். எனக்கு முன்னாடி என் பிள்ளைய போட்டு மல்லாக்க ஒரே தள்ளா தள்ளி ரெண்டு பேரும் ஏறி மிதிச்சாங்க. ஏன் சார் என் பிள்ளைய இப்படி மிதிக்கிறீங்க? அவன் தான் இல்லைன்னு சொல்கிறாள், அடிக்க பயந்துக்கிட்டு சொல்கிறான். ஏன் சார் இந்த மாதிரி மிதிக்கிறீங்களே, புள்ள சாக போகுது சார், நீ செத்தா என்ன, நீ பிணமாக தான் கொண்டு வருவேன் உங்கள் வீட்டுக்கு அப்படின்னா. அதோடு நாங்கள் கத்திக்கிட்டு முடியாது என்னை பஸ் ஏற்றி விட்டார் ஒரு ஆள். அதோடு நான் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். மக்கிய நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு என் பிள்ளைய கொண்டு வந்தா மூன்றரைக்கு மூன்றரைக்கு கொண்டு வரையில என்ன சார் இப்படி கூட்டிகிட்டு வரியேன்னு சொல்லிட்டு அம்மா அம்மா எனக்கு பாத்ரூம் வருதும்மான்னா. சரி நான் ஒரு தம்பி தான் கொண்டு போய் ஒரு வாளியை வச்சு வச்சான் அந்த பாத்ரூமில். அவன் இப்போ இல்லை, அம்மா நீ கிட்டத்தில் வாவேன்னு சொன்னா போடு. அம்மா எனக்கு அடிக்க பயந்து வருதும்மா, என்னை கொல்ல போகிறாம்மா, நீ எப்படியாச்சும் யார்கிட்டயாச்சும் வாங்கியாந்து கொடுப்பா, ஏம்மா யாரும் நகையை நம்மளுக்கு கொடுப்பாளா, ஏம்மா அப்படி போய் சொல்லி ஆடி செத்தாலும் இல்லைன்னு சொல்லுமான்னு சொன்னேன். இல்லைன்னு அவன் வாங்கியாந்த மாதிரி சரி கழுவி விடுமா நாங்கள் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா. போய் இப்போ கழுவ போகிறோம் சார், என்னால் கழுவ முடியலை சார், என் பிள்ளை செத்துனா நீங்கள் கூட்டிகிட்டு போங்க சார், நான் கழுவலை அப்படின்னு சொன்னாங்க. பிள்ளைய கொண்டு போய் அந்த வானத்தில் அப்படியே ஏற்றுனாங்க. எதுனா ஒரு ஆள் சொன்னார், உன் பிள்ளை இனிமேல் உயிரோடு வராது, இனிமேல் போனால் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கூட்டிகிட்டு போனோம். அதோட எனக்கு பார்க்க எனக்கு இப்போ பார்க்க முடியலை, என் பிள்ளைய காணோம். அதோட எங்கள் அறந்தாங்கில ஒரு சாரை சொன்னாங்க. அதோட உடியாந்தான் நானும் என் சின்ன பயலும் நடுமயனும் உடியாந்தான். சார் என் பிள்ளைய கண்டுபிடிக்க முடியலை சார், எப்படியாச்சும் என் பிள்ளைய கண்டுபிடிக்க தந்துருங்க சார் காலில் விழுந்து. அது நீ அழுகாதம்மா நாங்கள் உடனே கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அவர் கொண்டு வந்து எனக்கு அறந்தாங்கில மனு கொடுத்தேன்.
அதோட தான் என் பிள்ளைய மைக்கா நாள் அந்த சார் சொன்னாங்க, உன் பிள்ளைய Pudukkottai செயலில் கஞ்சா கேஸுன்னு கொண்டே கொடுத்துருக்கா அம்மா, விட்டுருக்காங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வரீங்களாம்மான்னு கேட்டார். சரிங்க சார், நான் போய் பார்த்துட்டு வரேன் சார்னு அங்கேருந்து வந்தோம். வந்து போய் இப்போ Pudukkottai செயலில் பார்க்குறேன், அவங்ககிட்ட மனு போட்டு பார்த்ததுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. போய் பாருங்கம்மா, மெடிக்கல் காலேஜில் சேர்த்துருக்காங்களாம், அங்கே போய் பாருங்கம்மா அப்படின்னு. சரி இங்கேருந்து போனால் போய் அவங்க ஒவ்வொரு இடமா ஏறி பார்த்தா எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் வந்து பாண்டி அம்மாவா ஆமாம் அப்படின்னு, இங்கே வாம்மா கையெழுத்து போடுவோம்மா, அங்கிட்டானாலும் ஆகும் அங்கிட்டானாலும் ஆகும், நீ உடனே கையெழுத்து போடுமான்னு சொன்னான். நாங்கள் யாரையுமே ஆம்பளை ஆள் கூட்டிகிட்டு வரல, நாங்கள் பிள்ளைய பார்க்கத்தான் வந்தோம், நான் கையெழுத்து போடலாம் மாட்டேன்ட்டு நானே நாற்று நாள் வெளியில் உடியாந்துட்டோம். உடியாந்து அதுக்கு பிறகு ஒரு இல்லைன்னு ஒரு ஆள் பிடிச்சி வச்சுட்டார் கையெழுத்தை. வச்சு அவங்க என்ன பண்ணுனான்னு தெரியல. அதோடு நாங்கள் உடியாந்துட்டோம் வீட்டுக்கு. வந்து வக்கீல ஐயாட்ட சொன்னோம், இனிமேல் நீ போகாதம்மா, அவங்க எதை முடிவு வேணாலும் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னோம். நாங்கள் நாலு நாளாக பிள்ளைய பார்க்கவே நான் போகல, அவங்க தான் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் இப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு சார் சொன்னா, உன் மகன் உன்னை பார்க்கணும்னு சொன்னதுனால போய் பார்க்குறேன். என்னால் சகிக்க முடியலை. இப்போ என்னடான்னா கிட்னியில் கோளாறு, அதுக்காக இது எங்கள் இதுக்கெல்லாம் ஏற்றி விட்றோம், தஞ்சாவூருக்கு போக சொல்கிறோம், இல்லைன்னா சென்னைக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறா. எனக்கு என்ன வழின்னே தெரியலை சார். என் பிள்ளைங்க கிட்னியில் நாங்கள் பார்க்கவே இல்லை. எனக்கு என் பிள்ளை உயிரே போக போகுது சார், கிடந்து காத்துறேன், என்னால் தாங்க முடியலையே சார். எப்படி சார் என் பிள்ளைய உயிரோட பார்ப்பேன்? நைட்டுக்கெல்லாம் என் பிள்ளை சாப்பிடாம பட்டினியாக கிடந்து துடிக்குது சார். நான் என்ன சார் பண்ண போகிறேன்? என்னால் காப்பாற்ற முடியாத இருக்கு சார். என் பிள்ளைய கிடந்து கத்துறானே சார். கிட்னியில் கோளாறுப்பான்னு சொல்கிறேன்னு சொன்னது அவன் கிடந்து கத்தி சோறு உடத்திக்க மாட்டேங்கிறான் சார். புண்ணு வேதனையும் பட்டுக்கிட்டு வந்து இது கிட்னி கோளாறுன்னு சொன்னேன்னே என்னால் தாங்க முடியலை. நாளைக்கு கொண்டு போக சொல்லி எங்களை பாடாப்படுத்துகிறான். எங்கள்கிட்ட வழியே இல்லை, நாங்கள் என்ன தான் பண்ணுறோம்னு எங்களுக்கு தெரியலை சார்.